நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்காடுல இருக்கக்கூடிய பஞ்சபாண்டவர் மலைக்கு தான் வந்திருக்கோம். வெவ்வேறு காலகட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு 4 விஷயங்கள் வந்து இங்கே புதைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் என்னென்ன அப்படின்றத பார்க்குவோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர்கள் மலைன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கிய ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா இதுதாங்க. இந்த குடைவரை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கட்டுறதுக்காக இதை வந்து குடைஞ்சிருக்காங்க. ஆனால் வந்து ஸ்ட்ரக்சரெல்லாம் பார்க்கும்போது இது வந்து அப்படியே வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆரம்பித்த ஸ்டேஜ்லேயே அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் நாம் இப்போ இருக்கோம். ஸோ அந்த இடத்துல தான் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா குடைவரை கோயில் கட்டுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிலை, முற்று பெறாத ஒரு குடைவரை கோயில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இது மேலே இன்னும் மேலே போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோவை காட்டுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு வந்து ரொம்பவே தேவை. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க மேலே போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். முற்று பெறாத ஒரு குடைவரை கோயிலுக்குள்ளே தான் நாம் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டெப் மாதிரி பண்ணியிருக்காங்க. 5 ஸ்டெப் இருக்குது இந்த மாதிரி. ஸோ நாம் இங்கே உக்காந்துட்டோம். ஃபுல்லாக வெயிலுங்க, ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல, பயங்கரமான வெயில். ஆனால் என்னதான் வெளியே வந்து வெயிலாக இருந்தாலும் உள்ளே வந்து நல்லா அந்த ஜில்னஸ் அப்படியே இருக்குங்க. வேற லெவலில் இருக்குங்க. மொத்தம் பெரிய பாறை, அந்த பாறையில் வந்து வழித்தடங்கள் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. ஆனால் முற்று பெறலை. ஆனால் இது முற்று பெற்றிருந்தால் உண்மையிலே வந்து வேற லெவலில் இருந்துக்கும் அந்த குடைவரை கோயில். இது இன்னும் வந்து முற்று பெறலை. ஸோ ஸ்ட்ரக்சர்லாம் அன்ஸ்ட்ரக்சராகவே இருக்குது. அன்பினிஷிங்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஃபினிஷிங்லாம் அந்த அளவுக்கு ஆகலை. எதனால் வந்து இது கைவிடப்பட்டது அப்படின்றது தெரில. ஆனால் வேலை ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே வந்து கைவிட்டு இருக்காங்க. வெளியே வந்து பயங்கரமான ஹீட்டு, ஆனால் உள்ளே வந்து அது துளி கூட இல்லை. நல்லா இருக்குது, இங்கேயே இருக்கலாம் போல், அந்த அளவுக்கு இருக்குது. ஆக்சுவலி இங்கெல்லாம் சமணர்கள்லாம் வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் கூட இதை பயன்படுத்தியிருப்பாங்க. இன்னும் மேலே போய் நிறைய விஷயம் இருக்குது, போய் பார்க்கலாம். ஆனால் ஏகப்பட்ட வெயில் டைமில் வந்து நான் மாட்டிக்கிட்டேன். நீங்கள் வர்றதா இருந்தால் காலையில் வாங்க, இல்லைன்னா ரொம்ப மாலையில் வாங்க. ஜாமான்னு சொல்லுவாங்கள்ல. சரியாக இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 12:30 மணிங்க. 12:30 மணி வெயிலில் வந்து நான் வந்து இங்கே மாட்டிக்கிட்டேன். மறக்காமல் நீங்கள் வர சொல்ல தண்ணி வாட்டர் பாட்டிலில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா காடு கரம்பு மாதிரி இருக்குது. ஸோ தண்ணி வந்து வெளியவே வாங்கிட்டேன். அங்கேருந்து வாங்கிட்டு நான் குடிச்சிட்டேன்.
வெயில் பயங்கரமான வெயிலுங்க. பா மனுஷன் நடக்கவே முடியாது போல். இப்போ மேலே போக போகிறோம். எனக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை குளம் இருக்குது. அழகாக பூ பூத்துருக்கு, எடுக்கலாம் முடியாது, சும்மா பார்த்து தான் முடியும். ஸோ அதை தான் பார்க்குறீங்க. கல்லிலே படிக்கட்டு இருக்குங்க. தொழில்துறை டிபார்ட்மெண்ட் வந்து இதை எடுத்து பராமரிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பிடிச்சிட்டு போகிறதுக்காக இந்த கம்பியெல்லாம் சைடில் போட்டிருக்காங்க. வெயிலுன்றதுனால நம்மளால் பிடிக்க முடியாது. ஏகப்பட்ட வெயில். பாதி தூரம் ஏறி வந்துட்டேன், தெரியுதா? பாதி தூரம் ஏறி வந்தேன். ஒரு சின்ன நிழல் பாறைக்கு நடுவில், பாறைக்கு அடியில் வந்தால் மதிய டைமில் கண்டிப்பாக வந்துடாதீங்க, முடியல. மிகப்பெரிய பாறைங்க.
ஆல்மோஸ்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பில்டிங்கை நம்ம பார்த்துட்டோம். மேலே ஒரு மசூதி போல் ஒரு கட்டட அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுங்க. அதாங்க இது. ஒரு வழியாக ஏறி வந்தாச்சுங்க. பெரிய பெரிய பாறைங்களெல்லாம் வச்சு அப்படியே ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அது ஏங்கப்பா, ஒரு வழியாக வந்துட்டோம். இங்கே ஒரு மசூதி போல் ஒரு அமைப்பு இருக்குது. நமக்கு முன்னாலே யாரோ வந்திருக்காங்க, எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க அதுக்கும் மேலே போனோம் போலங்க, எல்லாம் போயிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி இப்போ பாருங்கள், நமக்கு முன்னால் ஏறிட்டு இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு. ஸோ அது மேலே தான் ஏற போகிறோம். எப்படி ஏறுறோம் அப்படின்றத அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். ஒரு ரிஸ்க்காக தான் இருக்குது. ஸோ நமக்கு முன்னால் இருக்கிறவங்க ஏகப்பட்ட கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போதே நம்ம ஏறுவோமான்னு தெரில. சரி, மேலே ஏறி பார்ப்போம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். நான் ஏறி வந்துட்டு இருக்கேன். நமக்கு மேலே ஏறிட்டு இருக்காங்க பாருங்க. மேலே தான் போக போகிறோம். ரொம்ப ஸ்லோப்பு. இதுக்கு மேலே என்ன இருக்குன்னு தெரில.
ரொம்ப வழுக்குதுங்க, ஸ்லிப் ஆகிடும் போல். ரிஸ்க் எடுத்து போய் எடுத்துகிட்டு இருக்கேன் ஒரு ஒரு வீடியோவும்.
ஃபைனலாக நாம் மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். வேறு லெவல் ஃபீலு. ஆனால் பயங்கர வெயிலாக இருக்குது.
ஆக்சுவலி நம்மளோட பைக் அந்த கடையாண்டு தான் இருக்குது. அங்கே தெரியுதுல்ல, அந்த கடையாண்டு இருக்குது நம்மளோட பைக்கு. அங்கேருந்து இப்போ இவ்வளோ டாப்பில் வந்திருக்கோம். ஆமாம், ரிஸ்க் எடுத்து வந்துட்டோம்ப்பா. உச்சி வெயிலில் இந்த மாதிரி உச்சியில் மலையோட உச்சியில் நின்று உங்களுக்காக வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ஆக்சுவலி வந்து இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே வரணும்னு சொல்லி நான் பிளான் போட்டுட்டு இருந்தேன். அது என்னவோ தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. இன்றைக்கி சட்டுன்னு வண்டி எடுத்துன்னு போயே போய் தீரணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். ஸோ வாணியம்பாடியிலேருந்து ஆற்காடுக்குள்ளே வந்து, ஆற்காடுலேருந்து விளம்பாக்கம் அப்படின்ற ஒரு ஏரியான்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவில் தான் இந்த panjapandavar malai இருக்குது. இந்த panjapandavar malai ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து ஒரு குடைவரை கோயில் இருக்கும். ஸோ அதை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கோயில் வந்து முழுமை பெறலை, அதுக்குள்ளே நிறுத்திட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் மேலே ஒரு மசூதி ஒன்று இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து வந்து சமணர்கள் வாழ்ந்துருக்காங்கன்றதுக்கான தடயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதுக்கான இதுதான் ஆனதுங்க. நான் இப்போ மலையோட உச்சியில் இருக்கேன். கீழே அந்த பஞ்சபாண்டவர்களோட இதை உங்களுக்கு காட்டிட்டு இருந்தேன். இப்போ மேலே மலையோட உச்சிக்கு வந்துட்டேன். ஸோ இங்கே தான் தேடி பார்க்கணும் என்னென்ன இருக்குன்னு. வர வழியில் ஒரு மசூதி மாதிரி ஒன்று இருந்தது, அதையும் பார்த்தோம். அடுத்து சமணர் படுக்கை அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு இடம் இங்கே எங்கேயோ இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அதையும் போய் பார்க்கலாம். ஸோ வாங்க கண்டினியூவாக போய் பார்க்கலாம். ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா. இந்த மாதிரி மலை பகுதியில் வரும்போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ஸ்லோப்பு, பயங்கரமான உயரம். ஸோ பசங்க பெரியவங்க எல்லோரும் வந்துருந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக வாங்க. வாங்க போய் மலைக்கு அந்த பக்கமாக போவோம். சமணர் படுக்கை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சூரியனே படாத ஒரு தண்ணி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். அந்த மலையிலேருந்து அப்படியே கீழே இறங்குனா இந்த பக்கம் வழி இல்லைங்க. ரொம்ப அன்சேஃபாக இறங்கிட்டு இருக்கேன். வீடியோவை எடுக்க முடியல. நான் ஒரு ஆளாக வந்துருக்கிறதுனால வீடியோ எடுத்தனா இறங்கி போக முடியாது. ஸோ இந்த வழியாக தான் இறங்கிட்டு இருக்கோங்க. அப்படியே கண்டினியூவாக வீடியோ எடுக்க முடியல. ஸோ வீடியோ எடுத்தால் நாம் போய் சேர முடியாது. நம்ம போய் ஒரே முட்டை சேர்ந்துருவோம். சரி, அப்படியே முடிஞ்ச அளவு எடுக்கிறேன். இறங்கி போயிட்டு அங்கேருந்து போடுறேன், இருங்க. அந்த குகை உங்களுக்கு தெரியுதா? அந்த குகைக்குள்ளே தான் அந்த நீர் இருக்குது அப்படின்றாங்க. பெரிய பாருங்க.
நிறையா குகை போன்ற அமைப்புகள் இந்த மலையில் இருக்குங்க. அங்கங்கே சின்ன சின்னதாக குகை மாதிரி அமைப்பில் போகுது. அது உள்ளே போனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. மக்கள்கள் இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சமணர்கள்லாம் வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களாம் இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கான அமைப்புகள்லாம் இங்கே நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு வழியாக நம்ம தேடி வந்த அந்த எச்சினியை பார்த்துட்டோங்க. இந்த எச்சினை சிற்பம் தாங்க நம்ம கேட்கக்கூடிய வரங்களை தரக்கூடிய வல்லமை பெற்றது. இந்த அம்பிகை எச்சினின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நேர் எதிரே வந்து ஒரு வற்றாத குளம் ஒன்று நீரோடு இருக்குது. அந்த குளத்துக்கு மேலேயே இந்த எச்சினி உருவ சிலை இருக்குங்க. இந்த உருவ சிலையை யார் வடிவமைச்சாங்கன்றது கல்வெட்டும் பொதிச்சிருக்காங்க. இதுதாங்க சமணர் வாழ்ந்ததற்கான அடையாளமான சமணர் படுக்கை. அந்த ஒரு அமைப்பும் இங்கே இருக்குது. சமணர் படுக்கைக்கு எதிரே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாறையில் வந்து ராஜராஜ சோழன் ஒரு கல்வெட்டு வந்து செதுக்கியிருக்காப்புல. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே இருக்கக்கூடிய சமணர்களிடையே யாரும் வந்து வரி வசூலிக்கக்கூடாது, மீறி அப்படி வரி வசூலித்தால் கங்கை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பாவங்கள் வந்து உங்களை சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சமணர்களுக்கு ஏதாவது உதவி செய்தால் அவங்களுடைய கால் தூசி என் தலைக்கு மேலே வைத்து தாங்குவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காப்புல. இந்த பாறை குகைக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு தர்கா போன்ற அமைப்பு இருக்குது. நிறைய பக்தர்கள் வந்து இங்கே வேண்டிட்டு போகிறதாகவும் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறதாகவும் இங்கே சொல்லப்படுது. ஸோ அந்த அமைப்பை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த பாறையோட குகையிலே வந்து இந்த அமைப்பு இருக்குங்க. இதையும் நீங்கள் வந்தால் மறக்காமல் பார்த்துட்டு தரிசனம் பெற்று போங்க.
ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோவை பண்ணியாச்சுங்க. ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நடந்து கீழே இறங்கி போயிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் உங்களுக்கு பார்த்தது, உங்களுக்கு பிடிச்சது, நான் காட்டாதது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது, அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி உங்கள் ஏரியாவில் உங்கள் பகுதியில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தால் அதை வந்து இந்த கமெண்ட் பண்ணிங்களாலும் நாங்களும் அந்த இடத்துக்கு போய் அதை பதிவு பண்ணுறோம், வீடியோவாக உங்களுக்கு நாங்கள் எடுத்து காட்டுறோம். ஸோ மாலை நேரம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் உச்சி வெயிலில் நான் வந்து ரொம்ப படாத பாடுபட்டேன். ஸோ மாலை நேரத்தில் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் காலையில் இல்லை மாலையில் இந்த இடத்துக்கு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த panjapandavar malai பார்த்தீங்கன்னா ஆற்காடில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபாண்டவர் மலைக்கு தான் இப்போ நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குழந்தைகள் மற்றும் பெரியவங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கூட்டுவாங்க. ரொம்ப ரிஸ்க்கான பகுதிக்கெல்லாம் உள்ளே டீப்பாலாம் போகாதீங்க, ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஸோ பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி வரலாற்று விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துக்கிறதுக்கு தான் நம்மளால் முடியும். ஸோ இதை பாதுகாக்கணும். ஸோ இங்கே கூட ஒரு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சரக்கு பாட்டிலுங்க, பிளாஸ்டிக்குங்க, ஏகப்பட்ட விஷயங்களை போட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி யாராவதும் நீங்கள் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே தேவை. ரொம்ப ரிஸ்க் எடுத்து வீடியோக்களை ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கேன். போதிய சப்போர்ட் வந்து இல்லை. உங்களோட சப்போர்ட் எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற அந்த லைக் பட்டனை தட்டி விட்டாலே போதுங்க. அதுவே எனக்கு வந்து மன திருப்தி. அந்த ஒரு லைக் பட்டனை தட்டினீங்கன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா பக்கத்தில் இருக்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை தட்டிட்டீங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். இதோடு நான் கடை சாத்திட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் விஜய் பிரியமானவன்.